வணக்கம் வள்ளுவரே, இந்த உலகத்திலேயே நாம் பெறக்கூடிய மிகப்பெரிய பேறு நன்மை அப்படின்னு எதை சொல்லலாம்? அதுவா அப்பனே, பிறருக்கு உதவி வாழும் ஒப்புரவு தான் மிகச்சிறந்த நன்மை. எனது வாரிசு வாலி பாபுங்கிற திரைப்படத்தில் இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே அப்படிங்கிற பாட்டில் பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம் பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம் இவை அனைத்திலுமே இருப்பது தான் தெய்வம் அப்படின்னு பாடி வச்சிருப்பாரு. அது மாதிரி பிறருக்கு கொடுத்து உதவி, அதனால் அவங்க உயர்வதை பார்ப்பதில் கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கே, அது இந்த உலகத்தில் மட்டுமில்ல, மறு உலகமான சொர்க்கத்திலும் கிடைக்காது. அதனால் ஒப்புரவு என்கிற பிறருக்கு உதவும் தன்மைதான் இந்த உலகிலும் மறு உலகிலும் சிறந்தது. அதைத்தான் புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிறன்னு ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் 213வது குறளாக எழுதி வச்சேன். ஆகா, புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. தேவைப்படும் தகுதியான பிறருக்கு உதவி, அதில் கிடைக்கும் இன்பம் நன்மை இவ்வுலகிலும் மறு உலகிலும் கிடைக்காதுங்கிறத எங்களுக்கு எடுத்து சொல்லி பிறருக்கு உதவ வேண்டியதன் உன்னதத்தை புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.